ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. ஒரு சூப்பரான மலையாள படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் வெதர் ரிப்போர்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆஃபீஸை காட்டுறாங்க. அந்த ஆஃபீஸோட மேனேஜர் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு பேசுகிறாரு. நம்ம ஹீரோவும் அதே ஆஃபீஸில் தான் வெதர் ரிப்போர்ட் சொல்கிறவராக இருக்காரு. நம்ம ஹீரோ கிட்ட போன மாதத்துக்கான வெதர் ரிப்போர்ட் எல்லாத்தையும் ஒரு ஃபைலாக ரெடி பண்ணி கொடுங்க. அந்த ரிப்போர்ட் ரொம்பவே முக்கியம், சீக்கிரம் டைம்குள்ளே ரெடி பண்ணி கொடுங்க. ஏன்னா போன மந்த் கொடுத்ததுல நம்ம ஏதோ தப்பாக கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ நம்ம மேலே கேஸ் போடலான்னு இருக்காராம். அதனால அதை சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லவும் ஹீரோவும் ஓகேன்னு சொல்கிறாரு. இதுக்கிடையில ஹீரோவுக்கு அவங்க வீட்டிலேருந்து கால் வருது. ஹீரோட ஒய்ஃப் தான் கால் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஏதோ மழை பெய்ய சான்ஸ் இருக்காங்கன்னு ஹீரோ கிட்ட கேட்கவும், ஹீரோவும் இன்னைக்கு மழை பெய்யலாம் எதுவும் சான்ஸ் இல்லாமல் ஏன் இப்போ இதை கேட்குறேன்னு கேட்கும்போது, இல்லை பக்கத்து வீட்டில் ஒரு ஆன்ட்டி வந்து இன்னைக்கு மாடியில் வத்தல் காய வைக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் திடீர்னு மழைக்குது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்டு சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லவும் ஹீரோவுக்கு கொஞ்சம் கோவமாக தான் இருக்குது. நானே ஆயிரத்தெட்டு ஒர்க்கில் இருக்கேன், இந்த நேரத்தில் நீ ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரும் காலை கட் பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அரேஞ்ச் மேரேஜ் தான். ஹீரோயின் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. ஹீரோயின் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. குழந்தைய பார்த்துக்கிறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, சமைச்சு போடுறது, இப்படியே தான் இருப்பாங்க. ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கணும்னா மட்டும்தான், அதுவும் ஹீரோ கூட தான் வெளில போவாங்க. இதுக்கிடையில் அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளில ஏதோ காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு வந்து டிவோர்ஸ் பண்ண போறாராம் அவரோட ஒய்ஃபை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஒய்ஃபை அவருக்கே துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது ஹீரோவை ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. என்ன ஏதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்காம நீ எப்படி அதுக்குள்ளே உனக்கு துரோகம் பண்ணாங்கன்னு சொன்னேன்னு கேட்கும்போது ஃப்ரெண்டோ இல்லைடா நான் கையும் களவுமா அவன் வேற ஒரு பையனோட இருக்கும்போது நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லவும் ஹீரோவுமே ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் இவர் வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து ஹீரோ காலிங் பெல் அடிக்கிறாரு. ஹீரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டோடனே தான் அவங்க பொண்ணு புக்கை எடுத்து படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா. இதை ஹீரோவுமே கண்டுபிடிச்சிடுறாரு. நான் பெல் அடித்தோடனே தானே நீ புக்கை எடுத்து படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. பத்தாயிரத்துக்கு பரவாயில்ல, என் மேலே இருக்க பயத்துலேயாவது புக்கை எடுத்து படிக்கிறியேன்னு சொல்லிட்டு சாக்லேட்டும் கொடுக்குறாரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹீரோவும் ஹீரோயினுமே அரேஞ்ச் மேரேஜ் தான். இருந்தாலும் என்னன்னு தெரில, ஹீரோயினோட ஃபேமிலியோட ஹீரோ சுத்தராக பேச மாட்டார். இடையில ஏதோ சின்ன தகராறு போல். ஹீரோயின் இப்போ கூட அம்மா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா ஹீரோ ஏதோ காரணம் சொல்லி மழுப்புறாரு, வரமாட்டேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நடந்த பிரச்சனை தான் உனக்கு தெரியும்ல, நான் எப்படி அவங்க வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயின் எப்படியாவது ஹீரோவை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்படி சீனை கட் பண்ணால் இன்னொரு நபரை நம்ம காட்டுறாங்க. இவர் பேர் ராஜேஷ். இவர் ஒரு டெலிவரி பாயாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வீட்டில் உட்காந்து ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட தான் சேட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்து அவங்க அம்மாவோ, ஏன்டா ஒரு நல்ல வேலைக்கு படித்து படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகாமல் இப்படி டெலிவரி பிஸ்னஸ்க்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் போயிட்டு இருக்கேடா, காசு சுத்தரா பத்த மாட்டேதுன்னு சொல்லிட்டு அந்த ராஜேஷை போட்டு அவங்க அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ஹீரோ வேலை செய்கிற ஆஃபீஸில் ஹீரோவுக்கு ஆகாத ஒரு நபர் இருப்பார். அவருக்கும் ஹீரோக்கு எப்போ பாரு பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
பத்தாததுக்கு அவர் ரிப்போர்ட்ல ஏதோ தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு மேல இடத்துக்கு கம்ப்ளைண்ட் வேற ஹீரோ கொடுத்து வச்சிருக்காரு. இது கேட்ட அந்த நபரும் என்னை கேட்காம அது என் டேபிள்ல இருக்க ஃபைலை எடுத்து என் மேலே எப்படி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திட்டிட்டு போறாரு. ஹீரோவும் உன்னை விட ஹையர் பொசிஷன்ல நான் இருக்கேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு பதிலுக்கு இவரும் சண்டை போடுறாரு. ஸோ ஆஃபீஸ்லேயே இவர் கூட எதிரியெல்லாம் இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. இங்கே இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோ ஆஃபீஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா ஹீரோ தங்கியிருக்கிறத ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். அந்த அப்பார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டிஸ் கிட்ட அதே அப்பார்ட்மெண்ட்ல இருக்க ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காரு. வரவங்களோட லிஸ்ட் டீட்டெயிலாம் ஒழுங்கா லிஸ்ட் போட்டு வைங்க, யார் யாரெல்லாம் உள்ள வந்துட்டு போறாங்க, அவங்கள்ட்ட நம்பர்லாம் ஒழுங்கா வாங்குறீங்களா இல்லையான்னு விசாரிக்கும் போது கரெக்டா ஹீரோவும் அந்த இடத்துக்கு வராரு. என்ன சார் பிரச்சனைன்னு கேட்கும், இல்லை சார் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர வெளியாளுங்களோட டீட்டெயிலாம் கரெக்டாக வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், ஒருத்தரோட டீட்டெயிலே மிஸ் ஆயிருக்கு சார்னு சொல்லும்போது அதுக்கு அந்த செக்யூரிட்டி ரெண்டு பேரும் இல்லை சார் நாங்கள் கரெக்டாக தான் சார் வாங்கிட்டு இருக்கோம், உங்கள் வீட்டுக்கு கூட இன்னைக்கு வந்த கெஸ்ட்டோட டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்குது பாருங்க, அவர் கூட அடிக்கடி வர வர அவர் நம்பர் அட்ரஸ்லேருந்து எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், ஏதோ ஒருத்தரோட அட்ரஸ் தான் சார் மிஸ் ஆயிடுச்சு, இனிமேல் கரெக்டாக பண்ணிக்கிறோம் சார்னு சொல்லவும் சரின்னு ஹீரோ அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறாரு. இவருக்கு டவுட்டு, யார் அது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அதுவும் அடிக்கடி வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்குறாரு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா கெஸ்ட் அப்படின்னு கேட்கும்போது ஒய்ஃபும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் யாராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவருக்கு லைட்டாக சந்தேகம் வருது, ஏன்னா ஒய்ஃப் ஒரு வேளை பொய் சொல்கிறாங்களோன்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில நம்ம ராஜேஷ்னு ஒருத்தரை பார்த்தோம் இல்லையா, அவரு டெலிவரி பாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அவரு டெலிவரி ஒர்க்லாம் முடிச்சுட்டு இப்போ நேராக ஹீரோ தங்கியிருக்காரு இல்லையா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வராரு. ஃபேஸ் தெரியாத மாதிரி ஒரு கேப்பை எடுத்து தலையில மாட்டிக்கிறாரு. வந்தவர் அந்த என்ட்ரி புக்கில் ஹீரோட வீட்டு அட்ரஸை தான் எழுதுறாரு. என்னடா இது அடிக்கடி ஹீரோ வீட்டு அட்ரஸ் எழுதுறது இந்த நம்பர் தானே நமக்கு இப்போதான் காட்டுறாங்க. வந்து இந்த ராஜேஷும் அங்கே இருக்க சிசிடிவி கேமரா எதுலேயுமே அவரோட ஃபேஸ் ரெக்கார்ட் ஆகாத மாதிரி கேப்பை வச்சு மறைச்சிக்கிட்டே தான் வராரு. ஹீரோவும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ செக்யூரிட்டி ரெண்டு பேரும், சார் இன்னைக்கு உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த நபர் நம்பரை தப்பாக எழுதிட்டார் சார், பத்து நம்பருக்கு பதிலாக ஒம்பது நம்பர் தான் எழுதியிருக்காரு, நாங்கள் வேணால் அதுக்கு பதிலாக உங்கள் நம்பரை எழுதிக்கிட்டுமான்னு கேட்கும்போது ஹீரோக்கு யார் அது இன்னைக்கும் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்களேன்னு ஹீரோக்கு பயங்கர சந்தேகம். இருந்தாலும் வெளில காட்டிக்காம ஆமாம் அவர் எங்கள் சொந்தக்காரர் தான் என் நம்பரே எழுதிக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு வந்த ஹீரோக்கு பயங்கர சந்தேகம், குழப்பம், என்னடா இது யாரா வீட்டுக்கு வரா, ஒய்ஃபு கேட்டால் யாரும் வரலன்னு சொல்கிறானே, இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒய்ஃப்மே வந்து என்னங்க டல்லாக இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை ஆஃபீஸில் ப்ரெஷர்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஒய்ஃபை பார்க்கும்போது அவங்க கை கழுத்துலலாம் சின்ன சின்ன காயங்கள் இருக்குது. ஹீரோக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது, நம்ம ஒய்ஃப் நமக்கு துரோகம் பண்ணுறாளான்னு சொல்லிட்டு. ஆமாம் கழுத்தில் என்ன காயம், கையில எல்லாம் என்ன காயம்னு ஹீரோ டைரெக்டாகவே கேட்குறாரு. இல்லைங்க நம்ம கிச்சனில் சமைக்கும் போது அடிக்கடி எண்ணெயெல்லாம் தெறிக்குது இல்லையா அந்த காயம்தான்னு சொல்லும்போது, ஆனால் கழுத்தில் இருக்க காயத்தை பார்த்தா எண்ணெய் தெரிச்சனால வந்த மாதிரி தெரிலையே அப்படின்னு சொல்லவும் இவங்களும் இருங்க நான் போய் கண்ணாடியில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பார்த்துட்டு, ஓ இதுவாங்க கிச்சனில் ஒரு ஸ்டாண்டு இருக்குல்ல அதில் கிழிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி கிச்சனில் இருக்க ஸ்டாண்டு கழுத்தை கிழிக்கும்னு சொல்லிட்டு இவரும் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. அது கழுத்து ஒயராக இருக்கிறதுனால கிழிக்க சான்ஸ் இருக்குன்னு அவருக்கும் தெரியுது. இந்த ஸ்டாண்டை வேணால் நம்ம ஸ்டோர் ரூமாக ஒரு ரூம் வச்சுருக்கோம் இல்லையா, என்னோட தேவையில்லாத திங்ஸ்லாம் ஒரு ரூமில் போட்டு அங்கே போட்டுடலாமான்னு கேட்குறதுக்கு வேணாங்க அதில் உங்கள் ஜாமானே அடசல் மாதிரி கிடக்கு, இதே எதுக்கு போட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் வேணான்னு விட்டுடுறாங்க. ஹீரோக்கு இப்போ சந்தேகம் அதிகமாகிட்டே இருக்குது இல்லையா, அதனால கீழே அப்பார்ட்மெண்ட்டில் சிசிடிவி கண்ட்ரோல் ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் இவர் ஏதோ என்னோட சாவியை காணோம் அதை காணோன்னு ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடி உள்ள ஃபுட்டேஜை நான் பார்க்குறேன்னு சொல்ல இவரும் எல்லாம் பாஸ்வேர்டெலாம் போட்டு எடுத்து தராரு. நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்த்துக்கங்க நானே செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ டெய்லி யார் வீட்டுக்கு வராங்கிறத செக் பண்ணி பார்த்தா கேப் போட்டுட்டு ஒரு நபர் அடிக்கடி ஹீரோ வீட்டு அட்ரஸ் எழுதிட்டு உள்ளே வர்றது தெரியுது. இவர் லிஃப்ட் ஏறுற வரைக்கும் தான் தெரியுது, எந்த வீட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறாருன்னு தெரியல, ஃபேஸும் தெரியல. ஆனால் அந்த நபரோட கையில் ஒரு டேட்டு இருக்குது, அதை மட்டும் ஹீரோ நோட் பண்ணிடுறாரு. ஹீரோ இதை பற்றி ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. ஃப்ரெண்டுமே என் ஒய்ஃபை எனக்கு துரோகம் பண்ணதை நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன், உனக்கு இந்த மாதிரி சந்தேகம் வந்துருச்சுன்னா அதை கன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணு, வேணா வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ஹிடன் கேமரா வச்சு பாரு, யார் வராங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல ஹீரோவும் சரின்ட்டு உடனே ஃப்ளிப்கார்டு அமேசான்ல எல்லாம் ஹிடன் கேமராவை ஆர்டர் போடுறாரு. இதுக்கு இடையில மேனேஜர் வேற ப்ரெஷர் கொடுக்குறாரு. இப்போ நான் ஒரு ரிப்போர்ட்டோட ஃபைல்லாம் கேட்டேனே லாஸ்ட் மந்த் டீட்டெயில்லாம், அதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது ஹீரோ தான் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கனால இந்த ஒர்க்கெல்லாம் ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை. அந்த நேரத்தில் கரெக்டாக ஒய்ஃப் வேற ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மார்க்கெட்டில் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கணும் கொஞ்சம் வரீங்களான்னு கூப்பிடும்போது ஆல்ரெடி ஹீரோயின் மேலே சந்தேகம் இருக்கனால இவருக்கு ஹீரோயின்கிட்ட பேசவே பிடிக்கல, கடுப்படிச்சு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்ன இப்போ நான் கேட்டுட்டேனே இவர் இவ்வளோ கோவப்படுறாருன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஆட்டோ பிடிச்சி சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க. ஹீரோயின் போகிற அதே சூப்பர் மார்க்கெட்டில் வெளியில் ராஜேஷ் நிற்கிறாரு. ஹீரோவுமே கொஞ்ச நேரத்தில் ஆஹா ஒய்ஃபு ரொம்ப திட்டிட்டோமோன்னு சொல்லிட்டு அவருமே சரி நம்ம மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு பின்னாடியே காரை எடுத்துகிட்டு ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் போட்டு வந்துடுறாரு. ஹீரோயினுக்குமே சர்ப்ரைஸு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ ஏதோ ஒரு திங்ஸ் எடுக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்க ராஜேஷோட கையில் இருக்க டேட்டுவை பார்த்துடுறாரு. ஆஹா இவன் தான் நம்ம வீட்டோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு அடிக்கடி வரவன், இவன் சொல்லி தான் இவன் கரெக்டாக அந்த மார்க்கெட்டுக்கு வந்திருப்பானோன்னு சொல்லிட்டு ராஜேஷை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஜஸ்ட் மிஸ்ல ராஜேஷ் மிஸ் ஆயிடுறாரு. அவர் திங்ஸ் வாங்கிட்டு பைக் எடுத்துகிட்டு போனனால சரியாக பிடிக்க முடியல. ஆனால் ஹீரோ ஃபேஸை பார்த்துடுறாரு. ஹீரோவும் அவன் மிஸ் ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு சோகமாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து ஹீரோயினும் என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, அங்கே திங்ஸ் எல்லாம் வந்து எடுங்கன்னு கேட்கும்போது இவருக்கு இன்னும் கோவம். ஹீரோயினை திட்டி விட்டுடுறாரு. ஷாப்பிங் பண்ணதெல்லாம் போதும் கிளம்புன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தால் கூட இவருக்கு நிம்மதியே இல்லை, இதே நினப்பு தான். இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் மறுபடியும் ராஜேஷை காட்டுறாங்க. ராஜேஷ் தான் ஒரு டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு இல்லையா, அவர் இன்னைக்கு யூனிஃபார்ம் போடாமல் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்காரு. மற்றவங்கெல்லாம் கேட்குறாங்க ஏன் இன்னைக்கு யூனிஃபார்ம் போடலன்னு கேட்கும்போது இல்லை டெலிவரி ஒர்க்கை முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு வராரு.
நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் ஹீரோயின் வீட்டுக்கு தான் போக போறாரான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் ஹீரோயின் யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அவர் இங்கே தான் இருக்காரு, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சீக்ரெட்டாக பேசி காலை கட் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ வந்த நம்பரோட கால் லிஸ்ட்டையுமே டெலிட் பண்ணி விட்றாங்க. இதை ஹீரோ ரூம்குள்ளேருந்து காதில் வாங்கிடுவார். சரி யார் அடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்பராவது போய் பார்க்கலாமேன்னு பார்த்தா ஒய்ஃப் நம்பரையும் டெலிட் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்து இவருக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாக தான் ஆகுது. ஹீரோக்கு நாளுக்கு நாள் சந்தேகம் குறையவே இல்லை, அதிகமாயிட்டே தான் இருக்குது. இதுக்கு வேற வழியே இல்லை. ஆர்டர் போட்ட கேமரா வேற இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பிளான் போடுறாரு. ஒய்ஃப் கிட்ட ஏதோ ஃபோன் பேசுகிற மாதிரியே ஆக்ட் பண்ணுறாரு. திடீர்னு ஒரு ஒர்க் வந்துருச்சு, ரெண்டு நாள் வெளியூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வையின்னு சொல்லவும் ஹீரோயினுமே அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு குழந்தையோட ஸ்கூல் வேன் வேற வந்துருச்சு, நான் போய் பாப்பாவை ஸ்கூல் வேனில் ஏற்றி விட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து கிளம்புன மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதே வீட்டில் ஒரு ரூம் மட்டும் பூட்டியே வச்சுருப்பாங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி வேஸ்ட்டான பொருள்லாம் போட்டு அந்த ரூமில் இவரோட திங்ஸ்லாம் வச்சு கதவை லாக் பண்ணிக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு எப்படியும் அவன் வீட்டுக்கு வந்தானா கையும் களவுமா பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் ஹீரோ இப்படி வீட்டுக்குள்ளேயே மறைஞ்சிருக்காரு. ஹீரோயின்மே குழந்தைய ஸ்கூல் வேனில் ஏற்றி விட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. சரி ஹீரோ தான் அர்ஜென்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இருந்தார் போல், உடனே கிளம்பிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் வேக வேகமாக டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் ராஜேஷை காட்டுறாங்க. ராஜேஷ் அவரோட டெலிவரி ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் ஒய்ஃப்க்கு மறுபடியும் ஒரு கால் வருது. ஆ அவர் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாரு, நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன், இந்த சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுறேன், நீங்கள் பிக்கப் பண்ண என்னைய வந்துருங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அதே வீட்டில் இருக்க ஒரு ரூம்லேருந்து ஹீரோ ஒட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு. ஹீரோயினுமே வீட்டு வேலைலாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு எங்கேயோ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஹீரோவோ ஹீரோயின் கிளம்புறத லைட்டாக அந்த ரூமோட டோரை திறந்து எட்டி பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவன் எங்கே கிளம்புறான்னு சொல்லிட்டு இவருக்கும் பெரிய சந்தேகம். அவங்க ஒய்ஃப் பண்ணுறது எல்லாத்தையுமே லைட்டாக திறந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் ராஜேஷும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நேராக மேலே வராரு. ராஜேஷ் மேலே வர நம்ம ஹீரோயின் கிளம்பி கீழே போவேன்னு இருக்கு. ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்க கூட இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டை பூட்டிட்டு தான் வெளில போகிறாங்க. ஹீரோ இப்போ வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாரு. வெளில வந்தவங்களும் காரில் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, ஹீரோயினோட தம்பி தான். அவங்க தம்பியை தான் வர சொல்லியிருப்பாங்க போல். அவங்க அம்மா வீட்டுக்கு போக தான் ஹீரோ விடவே மாட்டாரு இல்லையா. ஹீரோ ஊருக்கு போனனால அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாள் போய் பார்த்துட்டு தங்கிட்டு வரலான்னு நினச்சி தான் அவங்க போகிறாங்க. இதுக்கிடையில அந்த ராஜேஷை காட்டுறாங்க. ராஜேஷ் ஹீரோ வீட்டோட அட்ரஸை எழுதிட்டு அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்க வேற ஒரு ஃப்ளாட்டுக்கு போறாரு. அந்த ஃப்ளாட்ல இருக்க ஒரு பொண்ணு தான் இவர் லவ் பண்ணிட்டு இருக்காரு போல. இந்த பொண்ணு அடிக்கடி பார்க்க வரதுக்காக தான் ஹீரோவோட வீட்டோட அட்ரஸ் எழுதி வச்சுட்டு மேலே வராரு போல ரிஜிஸ்டர்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்றது அந்த பொண்ணோட அப்பா ஆல்ரெடி கண்டிச்சிருப்பாரு. இனிமேல் என் பொண்ணை பாக்குறதோ பேசுறதோ எதுவும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி தான் விட்டுருப்பாரு. இதனால இந்த பொண்ணு அவங்க அப்பா வீட்டில் இல்லாதப்பெல்லாம் ராஜேஷ்க்கு ஃபோன் அடிச்சு ஃப்ளாட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. ராஜேஷ் இப்படி அவரோட லவ்வரை பார்க்க வரப்பெல்லாம் இப்படி ஹீரோவோட அட்ரஸ் எழுதி வச்சுட்டு வராரு. இதனால ஹீரோ வீட்டில் பெரிய குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ராஜேஷ் அந்த ஃப்ளாட்டுக்கு வந்தது கூட அவர் லவ் பண்ணுற பொண்ணு தான் மெசேஜ் அனுப்பியிருப்பா, இந்த மாதிரி அப்பா வீட்டில் இல்லை வான்னு சொல்லிட்டு.
இந்த நேரம்னு பார்த்தா அவங்க அப்பா வெளில போகாம வீட்டிலே இருந்தனால இவங்க கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட. இதுக்கிடையில ஹீரோக்கு எக்கச்சக்கமான எண்ணம் ஓடிட்டு இருக்கு. அவ ஓடி போயிட்டாளா, எங்க போனான்னு தெரியலையே, இப்படி வீட்டை பூட்டிட்டு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு ஒய்ஃபை பத்தி என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்காரு. இங்க ஒய்ஃபும் அவங்க அம்மா வீட்டுக்கு தான் வராங்க. அவங்க அம்மா வீட்லயே இது அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் நாங்க எத்தனையோ மாப்பிள்ளை போட்டோ காமிச்சோம், ஆனா நீ இவரு தான் வேணும்னு சொல்லிட்டு இவரை போய் கல்யாணம் பண்ணிட்டியேமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட ஹீரோவோ ஃபோன் அடிச்சு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் நடந்த எல்லாத்தையுமே பேசுறாரு. இந்த மாதிரி நான் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்டா, அவ எங்கேயோ கிளம்பி போயிட்டா, அவ எங்க போனான்னு தெரியலையேன்னு வேற புலம்பிட்டு இருக்காரு. நேரா வீட்டுக்கு வந்து ஏதாவது பண்ணி கதவை திறந்து விடுறான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை ஒரு பக்கம் ஹீரோ ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுட்டு இருக்க, இங்க அந்த ராஜேஷ் அவர் லவ் பண்ற பொண்ணை பார்க்க வந்திருப்பாரு இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா அவங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிச்சி ராஜேஷை அடிச்சு அதே ரூம்ல இருக்க ஒரு ஃபிளாட்ல சேர்ல அடிச்சு கட்டி போட்டுடுறாரு. இனிமேல் நீங்க இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் என்னோட சென்னைக்கு வா, சென்னையில இருக்க உன்னோட அத்தை வீட்டுல உன்னை விட போறேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. இங்க ஹீரோயின் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வந்தனால அவங்க அம்மா அப்பா அண்ணன் சொ தம்பின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் சந்தோஷமா ஜாலியா இருக்காங்க. ஸோ பாப்பா ஸ்கூல்லேருந்து வர நேரமாச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லவும் எல்லாருமே என்ன இது வந்துட்டு உடனே கிளம்புற, மாப்பிள்ளை தான் ரெண்டு நாள் ஊருக்கு போயிருக்காருல்ல, இங்கே தான் தங்கணும், நான் போய் பாப்பாவை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தம்பியை போய் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்துடுறான். கரெக்டாக ஹீரோ வேற அந்த நேரத்தில் ஃபோன் அடித்து இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி பேசி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினை பொய் சொல்லிடுறாங்க. நான் நம்ம வீட்டு அப்பார்ட்மெண்ட்டில் ஹாலில் நின்று தாங்க அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லவும், சரி பொண்ணுக்கிட்ட கொடுன்னு கேட்கவும் பொண்ணும் பேசுகிறா. பொண்ணுக்கிட்ட கூட ஹீரோ கேட்குறாரு, இப்போ நீ எங்கம்மா இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டில் தான்ப்பா இருக்கேன், ஹாலில் நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பொண்ணும் சொல்லவும் இவருக்கு பயங்கர கோவம், பொண்ணுக்கும் பொய் சொல்ல கற்றுக் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு இதை பற்றி ஃப்ரெண்டுக்கிட்டேயுமே சொல்கிறா, இந்த மாதிரி என் பொண்ணுக்கும் பொய் சொல்ல கற்றுக் கொடுத்துட்டாடா, அவள் இப்போ எங்கே இருக்கானே தெரில, நான் ஃபோன் அடிக்கிறேன் வீட்டோட ஹாலில் நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்டயே பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லவும் நீ சீக்கிரம் வந்து கதவை திறந்து விட்றான்னு சொல்லி ஹீரோ ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு இருக்காரு. இதுக்கிடையில ஹீரோ இருக்க அதே ஃப்ளோரில் ஒரு வீட்டில் ஒரு பாட்டி வீல் சேர்ல உட்காந்துருக்கதையும் காட்டுறாங்க. அந்த பாட்டி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமேன்னு கதவை திறந்து அவங்களோட வீல் சேரோட வெளில வச்சுக்கிட்டு போறாங்க. காற்று வாங்கிட்டு இங்க இருங்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு. இதே நேரத்துல ஃப்ரெண்டும் வந்துடுறாரு. கதவை தட்டி தட்டி பாக்குறாரு, திறக்க முடியல. இந்த நேரத்துல ஏதோ கீழே விழுவுற மாதிரி டம்மில்னு ஒரு சவுண்டு கேட்குது. வந்து எட்டி பார்த்தா அந்த வீல் சேர்ல இருந்த பாட்டி தான் தெரியாம கீழே விழுந்துட்டாங்களா இல்லை யாராவது தள்ளி விட்டுட்டாங்களான்னு தெரியல, மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு ரத்தம்லாம் ஒழுகி இறந்து போய் கிடக்குறாங்க. இப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் வீட்டுல இப்படியே நம்ம மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுட்டே இருந்தா எப்படிதான் ஒன்னா ஆகுறது, வாங்க நம்மளாவது போய் பேசி இந்த பிரச்சனையை சரி பண்ணுவோம், பொண்ணோட நம்மளும் பொண்ணோட ஃப்ளாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்க ஹீரோனோட மொத்த ஃபேமிலியுமே சேர்ந்து ஃப்ளாட்டுக்கு வரதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க.
இந்த விஷயம்லாம் தெரியாமல் ஹீரோ இங்கே சோகத்தில் உட்காந்து சரக்கடிச்சிக்கிட்டு இருக்காரு. பத்தாததுக்கு ஃப்ரெண்டு வேற வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தும் கதவை திறக்க முடியல. இதனால இவர் ஃபீலிங்காக உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஃப்ரெண்டு கிட்டேருந்து கால் வருது. இவர் தண்ணி அடித்து மட்டையானால ஃபோனே எடுக்கலை. ஒய்ஃப்மே ரொம்ப நேரம் கால் பண்ணி பார்த்துருப்பாங்க, காலே எடுத்திருக்க மாட்டார். அதனால ஹீரோயின் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி ரெண்டு நாளாக அவர் ஆஃபீஸ் வேலையாக வெளில போகிறேன்னு சொன்னாருன்னா இன்னும் வரவே இல்லை, நாங்கள் இப்போ ஃப்ளாட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம், என்னோட அப்பா அம்மா எல்லாருமே என் கூட வந்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு நாள் நான் அவங்க கூட தான் இருந்தேன், அவங்க எப்படியாவது பேசி இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துடலான்னு பார்த்தா அவர் ஃபோனை கூட எடுக்க மாட்டுறாருன்னா எங்கே இருக்காருன்னு தெரில, இன்னும் வீட்டுக்கே வரலன்னு சொன்னோடனே ஃப்ரெண்டுக்கு புரிஞ்சிருது, நம்ம ஃப்ரெண்டு தான் தப்பாக நினச்சிருக்கான் ஒய்ஃபை பற்றி, கடைசியில் அவங்க அம்மா வீட்டுக்கு தான் அவங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படியாவது ஃப்ரெண்டுக்கு வார்ன் பண்ணணும், ஃப்ளாட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்க, இவன் வேற வீட்டில் எங்கே இருக்கான்னு தெரிலன்னு சொல்லிட்டு இவரு கால் மேலே கால் அடிச்சுக்கிட்டு இருக்க கரெக்டாக ஒரு வழியாக ஹீரோ ஃபோனை எடுத்துடுறாரு. இந்த மாதிரி உன் ஒய்ஃபும் ஒய்ஃபோட ஃபேமிலியும் நேராக அப்பார்ட்மெண்ட்டுக்கு தாண்டா வந்துகிட்டு இருக்காங்க, நீ எங்கே இருந்தாலும் போய் இருந்த ரூம்லேயே ஒளிஞ்சிக்கோ, எல்லாத்தையும் பழையபடி அடுக்கி வச்சிருன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணவும் ஹீரோவும் நல்ல வேலைடா சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. பத்தாததுக்கு ஃப்ரெண்டு, ஏய் நீ சந்தேகப்பட்ட மாதிரிலாம் உன் ஒய்ஃபும் உனக்கு துரோகம் பண்ணலடா, ரெண்டு நாள் அவங்க அம்மா வீட்டில் தான் அவன் இருந்திருக்கான்னு சொல்லவும் ஹீரோக்கு கொஞ்சம் நிம்மதியானாலும் யார் அதை அப்பார்ட்மெண்ட்டோட அட்ரஸ் எழுதிட்டு உள்ளே வரதுன்னு தெரியலையேன்னு இவர் இன்னும் கொஞ்சம் டவுட் படுறாரு. இதுக்கிடையில ஹீரோயின் அவங்க ஃபேமிலி எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல நுழையும் போது கரெக்டாக அந்த ராஜேஷ் லவ் பண்ணார் இல்லையா, அந்த பொண்ணை கூட்டிட்டு அவங்க அப்பா வேகமாக தர தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. இதை ஹீரோயினுமே நோட் பண்றாங்க, என்ன ஒரு பொண்ணை எப்படி இழுத்துட்டு போறாரேன்னு சொல்லிட்டு. இங்க ஹீரோயின் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வரத்துக்குள்ள ஹீரோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவரோட ரூம்ல போய் ஒளிஞ்சிடுறாரு. இங்க மொத்த ஃபேமிலியுமே வந்து ஜாலியா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் வருத்தம், ஹீரோ ஃபோன் அடிச்சா வேற எடுக்க மாட்டாரேன்னு சொல்லிட்டு. இதே நேரத்துல அதே அப்பார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு பாட்டி இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அங்கே ஃபியூனரல் நடக்குது. ஹீரோயினுமே போய் அந்த ஃபியூனரல் அட்டன் பண்ணிட்டு வராங்க. இங்கே ஹீரோயினோட ஃபேமிலியாக ஃபுல்லாக வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இதில் ஹீரோயினோட தம்பி மட்டும் என்ன இந்த ஒரு ரூம் மட்டும் பூட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு இவரும் தள்ளி தள்ளி பார்க்குறாரு, திறக்க முடியல. ஹீரோ அங்கே அண்டம் கொடுத்துட்டு நிற்கிறாரு, ரூமை யாரும் திறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவரும் தள்ளி தள்ளி பார்த்துட்டு திறக்க முடியலன்ட்டு போயிடுறாரு. இதுக்கிடையில ராஜேஷோட பேரண்ட்ஸை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என் பையன் நேற்று காலையிலேருந்தே காணும் சார், அவனை என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு ராஜேஷோட ஃபோட்டோவையும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு போகிறாங்க. இதுக்கிடையில ஹீரோ கிட்ட மேனேஜர் ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி தர சொல்லியிருப்பார் இல்லையா, அது இன்னும் ஹீரோ சப்மிட் பண்ணாம தான் இருந்திருப்பாரு. மேனேஜர் ஃபோன் அடித்தாலும் ஹீரோ எடுத்திருக்க மாட்டார். ஏன்னா ஹீரோ தான் ஃபோனை சைலண்டில் போட்டிருக்காரு இல்லையா, அவர் அதை கவனிச்சிருக்க மாட்டார். சரி என்ன ஃப்ரெண்டுக்காரரை கூப்பிட்டு நீ அடித்தா எடுக்கிறானான்னு பார்ப்போம், உன் ஃபோன்லேருந்து அடின்னு கேட்கும்போது ஃப்ரெண்டு ஃபோன்லேருந்து அடிக்கும்போது ஹீரோ எடுக்கல, ஏன்னா அவர் கவனிச்சிருக்க மாட்டார். இதே நேரத்தில் ஹீரோக்கு அதே ஆஃபீஸில் ஒருத்தர் எதிரியாக இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் ஹீரோவோட ஒய்ஃப் நம்பரை கண்டுபிடிச்சி ஒய்ஃப்க்கு ஃபோன் அடிச்சிருப்பாரு. அப்போ தான் ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, இல்லையேங்க அவர் ஆஃபீஸ் ஒர்க்காக தானே ரெண்டு நாள் வெளில போயிருக்காருன்னு சொல்லும்போது இவருக்கு ஒரு க்ளூ கிடச்சிருது. இவன் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ வெளில போயிருக்கான், இதை நம்ம ஒரு சான்ஸாக யூஸ் பண்ணி ஒரு ஃபேக் நியூஸை ஹீரோ மேலே பரப்பி விட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு இவர் இங்கே ஸ்கெட்சு போட்டுக்கிட்டு இருக்க, இங்கே ராஜேஷை காணுன்னு சொல்லிட்டு ராஜேஷ் ஒரு பேரண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா, அதை பற்றி டீட்டெயிலாக விசாரிக்கும் போது போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரிய வருது ராஜேஷ் அடிக்கடி ஹீரோ தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு பக்கம் மறுபடியும் ஹீரோக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ஃப்ரெண்டோ. ஒரு வழியாக ஹீரோ ஃபோன் அட்டன் பண்ணிடுறாரு. ஏய் உனக்கு வேலை இருக்கணும்னா நீ கண்டிப்பாக அந்த ஃபைலை சப்மிட் பண்ணியே ஆகணும்டா, இங்கே எக்கச்சக்க ப்ரெஷராக இருக்குது, உனக்கு வேலை நிற்கணும்னா அந்த ஃபைலை எப்படியாவது என்கிட்ட கொடுத்துரு, நான் உன் வீட்டுக்கு வரேன், அந்த கதவோட ஓட்ட வழியாவது நீ வெளில தள்ளி விட்ற, நான் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லவும் உங்கள் ஃப்ரெண்டுக்காரரும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. ஹீரோனோட ஒய்ஃப் கிட்ட நல்லா பேசிட்டு ஃபேமிலியோடையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவோ ஃபைலை வெளில தள்ளலாமேன்னு நினைக்கும் போது கரெக்டாக ஒரு கும்பல் உள்ளே வருது. ஏன்னா அதே அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபியூனல் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே எக்கச்சக்கமான கூட்டம் வந்தனால அப்பார்ட்மெண்ட்டில் இடம் பத்தல சொந்தக்காரவங்களாம் இருக்கிறதுக்கு, அதனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் பேரை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பாதி பேரை இவங்க வீட்டில் விடவும் ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காரு. ஃப்ரெண்டுக்காரும் எப்படியாவது ஃபைலில் வெளில தள்ளிடுறான்னு சொல்லிட்டு சீக்ரெட்டாக ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க, சரின்னு ஹீரோ வந்து அந்த ஃபைலை கதவு கேப் வழியாக வெளில தள்ளினா அந்த வீட்டில் இருக்க ஒரு பாட்டி இது என்ன வெளில வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள உள்ள தள்ளி விடுறாங்க. இதுக்கிடையில ஹீரோனோட தம்பி யதார்த்தமா டிவியை போட அதுல ஹீரோவை பத்தி தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோட பேரை சொல்லி அவர் ரெண்டு நாளா காணவில்லை, பத்தாததுக்கு அவர் ஒரு பொண்ணோட அஃபேர்ல கூட இருந்தாரு, அந்த பொண்ணு கூட வேடி போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்லை எதிர்கட்சி அவரை கடத்தி வச்சிருப்பாங்களா அப்படின்லாம் சொல்லி என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க நியூஸ்ல. இதை பார்த்து ஹீரோயினுக்கு பயமா இருக்கு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. ஹீரோக்குமே என்னடா இது இவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டோமே, இதுலேருந்து எப்படி வெளில வர்றதுன்னு தெரியலேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே ஹீரோ காணா போயிட்டாரேன்னு சொல்லிட்டு இங்கே ஒய்ஃபும் குழந்தையும் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நைட் நேரம் எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் எப்படியாவது வெளில வந்து எஸ்கேப் ஆயிடணும்னு ஹீரோ பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி எல்லாம் தூங்கிட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு இவர் லைட்டாக கதவை திறந்துட்டு வெளில வராரு. யாருக்கும் தெரியாம ஃப்ரெண்டோட திறந்து வெளில போயிடலான்னு நினச்சி தான் வருவார். இவர் வந்தவர் ஹாலில் இருக்க ஒரு பொருளை தள்ளி விட்டுருவாரு. இதனால சத்தம் கேட்டு எல்லாம் வேந்திரிச்சு வெளில வர பார்க்கவும் இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு பக்கத்துல இருக்க பால்கனி கதவை திறந்து பால்கனிக்கு போயிடுறாரு. அப்படியே பால்கனி ஜன்னல்லேருந்து எட்டி குதிச்சு பக்கத்துல இருக்க இன்னொரு ஃப்ளாட்டுக்கு எப்படியோ தாவி தாவி போயிடுறாரு. அந்த இன்னொரு ஃப்ளாட்ல தாங்க ராஜேஷை கட்டி போட்டு வச்சிருக்காரு. இந்த பையனை பார்த்த உடனே ஹீரோக்கு எக்கச்சக்கமான கோவம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. எதுக்குடா என் ஃப்ளாட்டுக்கு என் ஒய்ஃபை பார்க்க வரேன்னு கேட்கும்போது அப்போதாங்க இவருக்கு உண்மையெல்லாம் தெரியுது. ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டை பேரை மட்டும் எழுதிட்டு இவர் வர அப்பார்ட்மெண்ட்டு வேற அப்பார்ட்மெண்ட்டு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம், இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காம இந்த தடவை எங்களை கையும் களவுமா பிடிச்சி என்னை கட்டி வச்சுட்டு அவர் அந்த பொண்ணை அழைச்சிட்டு சென்னைக்கே போயிட்டாருங்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்ச உடனே, சி உன்னால தாண்டா என் வீட்டில் இருக்க நிம்மதியே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோவுமே வருத்தப்படுறாரு. ராஜேஷ்மே சாரி சார், நான் தப்பிக்கிறதுக்காக தான் உங்கள் ஃப்ளாட்டில் நான் எழுதின ரிஜிஸ்டரில் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நடந்ததுக்கெல்லாம் சாரி கேட்குறாரு. இதுக்கிடையில் ஹாலில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வெளில வந்து பார்த்துருப்பாங்க. ஒரு திங்ஸ் தான் உடஞ்சி கிடக்கும். பத்தாததுக்கு அந்த வேஸ்ட்லாம் போடுற அந்த ரூம் திறந்துருக்கதை பார்த்தோன்னே ஹீரோயினும் சந்தேகப்பட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ ஹீரோட பொருள் எல்லாமே அங்கே இருக்கிறத பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது, நம்ம மேலே சந்தேகப்பட்டு நம்மள்ட்ட பொய் சொல்லிட்டு அவர் இந்த வீட்டில் தான் ஒளிஞ்சிருக்காருங்கிறத ஹீரோயின் கண்டுபிடிச்சிடுறாங்க. ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதுக்கிடையில ஹீரோவா அவரோட பிரச்சனை எல்லாத்தையுமே ராஜேஷ் கிட்ட எடுத்து சொல்றாரு. ராஜேஷ்மே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நீங்க என்னை காப்பாத்துனீங்களா அது மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் காப்பாத்துறேன்னு சொல்றாரு. இப்போ ஹீரோ அவரோட ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்றாரு. இதுக்கடையில ராஜேஷோட பேரண்ட்ஸாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா போலீஸ்ல, அவர் அடிக்கடி ஹீரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்துட்டு போறாருன்னு தெரிஞ்ச உடனே போலீஸும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துருது. ஒரு வயசான பாட்டி கூட இறந்து போனாங்க இல்லையா, அந்த ஃபியூனரல் வேற அந்த அப்பார்ட்மெண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் ஒரு சின்ன பிள்ளைங்க மூலியமா போலீஸ்க்கு தெரிய வருது அந்த பாட்டி சாதாரணமா கீழே விழுந்து இறக்கல, அவங்கள ஒருத்தவங்க தள்ளி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது யாருன்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜேஷ் ஒரு பொண்ணை லவ் பண்ணார் இல்லையா, அந்த பொண்ணோட அப்பா தான் அந்த பாட்டியை தள்ளி விட்டுருப்பாரு. ராஜேஷை பிடிச்சி கட்டி போடலான்னு நினைக்கும் போது ராஜேஷ் தப்பிச்சு போக ட்ரை பண்ணுவாரு. அவரை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பதாங்க பாட்டியை தெரியாம அந்த காதலியோட அப்பா வந்து தள்ளி விட்டுருப்பாரு. இதுலதான் அந்த பாட்டி இறந்திருப்பாங்க. பத்தாததுக்கு ராஜேஷை கட்டி போட்டவர் சென்னையில போய் அவரோட பொண்ணை விட்டுட்டு மறுபடியும் ராஜேஷ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரும்போது போலீஸ் கையும் களவுமா அந்த பொண்ணோட அப்பாவை பிடிச்சிடுறாங்க. இப்போ ராஜேஷ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரும் வெளில ஃப்ரீயா வந்துடுறாரு. இதுக்கிடையில ஹீரோ அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சாரு இல்லையா, அவரு ஒரு பர்தாவை வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதை போட்டு ஹீரோக்கு யாரும் பார்க்காத மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து வெளில அழைச்சி பக்கத்துலேயே இருக்க ஒரு பாலடைஞ்ச பங்களால ஹீரோ ஒரு ரெண்டு நாள் எதிர்கட்சி ஆளுங்க வந்து கடத்தி கட்டி வச்சிருந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அங்கேருந்து ஃப்ரெண்டுக்காரரு நம்ம ஹீரோவை காப்பாற்றி வர மாதிரி நியூஸ்ல எல்லாம் காட்டுறாங்க. ஸோ எதிர்கட்சி தான் என் மேலே உள்ள வன்மத்தில் என்னை இத்தனை நாள் கடத்தி வச்சிருந்தாங்க, நான் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இவர் மேலே இருக்க எல்லா களங்கத்தையும் கலைச்சிட்டு இவர் நேராக வீட்டுக்கு வராரு. ஹீரோ ஒரு நிம்மதி பெருமூச்சோட வீட்டுக்கு வராரு. அப்பாடா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஒய்ஃபுக்கு தெரியும் இல்லையா, நம்ம மேலே சந்தேகப்பட்டு அவர் வீட்டிலே தான் ரெண்டு நாள் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காரு, இதெல்லாம் ட்ராமான்னு சொல்லிட்டு. ஸோ வந்தவங்க ஹீரோட கன்னத்துலேயே ஓங்கி பலார்னு ஒரு அறை அறையிறாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் பேசி சமாதானப்படுத்தி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்படியோ பிரச்சனை சால்வ் ஆயிடுது. ஹீரோயினும் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் இனிமேல் ஹீரோ வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இவங்க எப்போதும் போல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கன்னு காட்டுறாங்க. பத்தாயிரத்துக்கு எப்போதும் போல் ஒர்க்குக்கும் அவர் போயிட்டுருக்காரு. அப்போ ஏதோ ஒரு பார்சல் ஆர்டர் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஹிடன் கேமரா ஆர்டர் போட்டிருந்தார் இல்லையா, அது இப்போ தான் வருது. இனிமேல் இதோட தேவை நமக்கு இருக்காதுன்னு நினச்சி ஹீரோவுமே அதை தூக்கி போட்டுறாரு. இன்னொரு பக்கம் ராஜேஷை காட்டுறாங்க. ராஜேஷோட லவ்வுக்கு தடையாக இருந்தது அந்த பொண்ணோட அப்பா தான். அவரே ஜெயிலுக்கு போயிட்டனால இவருக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, இவரும் லவ் பண்ணுற பொண்ணோட சேர்ந்துருவாருங்கிற மாதிரி காட்டி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணி.